வெற்றி வரும். என்ன பண்ணனா அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்னா, உழைக்கிறதும் வேணும், பிரார்த்தனை பண்றதும் வேணும். ஆனா எல்லாத்துலேயுமே ஒரு விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணிடுறோம் நண்பர்களே. வெற்றிக்கு வெற்றி பெற்றவன் அதை மிஸ் பண்றது இல்லை, வெற்றி பெற நினைக்கிறவங்க அதை மிஸ் பண்ணிடுறாங்க, போராடுறாங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் நம்பிக்கையோட உழைக்கணும். வெறும் உழைப்பு வெற்றி தராது. நீ என்ன செய்யோ, கார் துடைக்கிற வேலைங்கிறது அவமானமான வேலை கிடையாது. ஆனா இந்த காரை நான் ஒரு நாள் வாங்குவேன்ற நம்பிக்கையோட நீ செஞ்சினா அந்த கார் உனக்கு கிடைக்கும். கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்யறது தவறான விஷயமே கிடையாது. ஆனா என் பிரார்த்தனை இந்த இறைவன் ஏற்றுக்கொள்வான் நீ நம்பினா அந்த பிரார்த்தனை வலிமையானது. நம்ம செவ்வாய்க்கிழமை முருகர்கிட்ட வச்சுப்போம், வியாழக்கிழமை வாராகி அம்மன்ட்டையும் ஒன்று வச்சுருவோம்ப்பா அதே கோரிக்கையை. ஏன்னா இப்ப வாராகி அம்மன் வழிபாடு ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு, அதை மிஸ் பண்ண வேணாம். இப்ப சனிக்கிழமை ஆஞ்சநேயர் அங்கேயும் போய் ஒன்று வச்சிருவோம். அப்படி போற வழியில ஒரு தர்கா இருக்கும், கொஞ்சம் மஞ்சள் மந்திரிச்சு விட்டுருங்க அப்படின்னு அங்கேயும் போய் மந்திரிச்சுப்போம். நீ என்னத்தை தான் முழுசா நம்ப போற? நீ எதையாவது ஒண்ணு நம்பு, எதை வேணாலும் நம்பு, ஆனா ஒன்னை நம்பு. அந்த நம்பிக்கையான பிரார்த்தனை உனக்கு பதில் கொடுக்கும். எல்லாத்துலயும் ஒரு நம்பிக்கை வேணுங்கிறேன். உழைச்சாயா அதுல ஒரு நம்பிக்கை வேணும், பிரார்த்தனை பண்றியா அதுல ஒரு நம்பிக்கை வேணும், முயற்சி இருக்கா அதுல நம்பிக்கை வேணும். ஸோ இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தான் நம்ம நாடி துடிப்பிலிருந்து ஏற்பட வேண்டிய ஒரு உண்மையான உணர்ச்சி. இந்த நம்பிக்கையை நான் நினைச்சாலும் ஒருத்தருக்கு நான் பேச முடியும், கொடுக்க முடியாது, டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. நான் உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணலாம், டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஒருத்தரை தூண்டி விடலாம், ஆனா அவருக்குள்ளிருந்து துளிர் விட செய்ய முடியாது. நம்பிக்கைங்கிற ஒரே ஒரு விதை மட்டும் அவன் அவனுடைய ஆழ் மனதில் அவனாகவே விதைத்துக் கொண்டால் மட்டுமே முளைக்கிற ஒரு பெரிய விருட்சம் தான் நம்பிக்கை. அதனாலதான் அந்த பாடலுக்கு மட்டும் இன்னைய வரைக்கும் மிகப்பெரிய ஒரு, நான் மூவாயிரம் பாட்டு எழுதி எவ்வளவோ பாடல்கள் ஒளிபரப்பு பண்ணப்பட்டால் கூட நான் எழுதிய பாடல்களிலேயே மிக ஒரு தன்னம்பிக்கையின் தேசிய மிக கீதமாக மாறிய பாட்டு அப்படின்னா அது அந்த ஒரு குறிப்பிட்ட பாட்டு தான். அதுவும் அந்த பாட்டு நான் எழுதிய பிறகு அது கிடைத்த அங்கீகாரங்களெல்லாம் தாண்டி அந்த பாட்டு எழுதி இருபது வருஷம் ஆயிடுச்சு. இப்ப சமீபத்துல நண்பர்களே, நீங்க கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சிக்காக போயிட்டு விமானத்துல ஏறி ஏறுறது காத்திருக்கிறேன். அப்போ ஒரு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் ஒருத்தர், வேட்டி வெள்ளை வேட்டி கட்டியிருந்தார். அவர் என்னை சந்திச்சு பேசினாரு. அவர் வேற ஒரு ஃப்ளைட்ல போ வேற ஒரு ஊருக்கு போறாரு. அப்ப அந்த இடைப்பட்ட பத்து நிமிஷத்துல என்னை வந்து, சார் உங்களை நான் ரொம்ப நாளா நேரில் சந்திக்கணும்னு நினைச்சேன், ஆனா எனக்கு உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இல்லை. பட் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் உங்களை சந்திச்சு பேசுறது ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல சார், சொல்லுங்க சார். அப்புறம் சொன்னாரு, இல்லை சார், இன்னைக்கு வந்து நாங்கள் நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு நாங்கள் உயிரோட இந்த நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே உங்களுடைய வரிகள் தான் அப்படின்னாரு. இது மாதிரி நிறைய அங்கங்க அங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். இருப்பினும் அவர் சொன்ன சம்பவம், நான் பேர் சொல்ல விரும்பல, பேர் சொன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு பெரிய தொழிலதிபராக இப்ப இருக்கார். நான் அந்த அவர் பேர் சொல்ல மாட்டேன். ஆஹ் அவர் வந்து சொல்றாரு, ஒரு பன்னெண்டு ஆண்டுக்கு முன்னால சார் என்னுடைய தொழில் நிறுவனம் முடங்கி போய் திவாலாகி வங்கி கடனுக்குள்ளாகி எதுவுமே என்னால் மீட்க முடியாதுங்கிற நிலைமையில கடனாளிகளுக்கு பதில் சொல்லாம வட்டி கட்ட முடியாம தலைமறைவா இருந்து ஊருக்குள்ள கூட போக முடியாம ஒரு நாள் என்னுடைய குடும்பத்தினரோட மனைவி குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களோட வாழ்க்கையவே இனிமேல் தேவையில்லை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு அது ஒரு குறிப்பிட்ட கோயில் சொன்னார், அதையும் நான் சொல்லலை. அந்த கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு நைட்டு பதினோரு மணி இரவு தரிசனம் பார்த்துட்டு இந்த பூமியில இன்ன வாழ போற நாள் இதுதான் கடைசி நாள் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு திரும்பி வரும்போது மருந்து கடையில ஒரு மருந்தை வாங்கிட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு எங்க குடும்பத்தினோட வரோம். குழந்தைங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு, மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். இதுக்கு மேல ஊருக்குள்ள தலை காட்டவே முடியாது, கடனாளிகள் தொல்லை அவ்வளவு இருக்கு, இதுக்கு மேல வாழ தேவையில்லை, அவமரியாதை ஆயிரும், அவமானம் ஆயிரும் அப்படிங்கும் போது போய் உணவு சாப்பிட்டு அந்த குழந்தைகளுக்கும் வாழைப்பழத்துல அந்த உணவை கலந்து அந்த இரண்டு பேரும் கொடுக்கறதுக்கு போகிறதுக்கு போது அந்த மருந்து வாங்கின பொட்டலத்தை அந்த அம்மா பிரிக்கிறாங்க, அவங்களுடைய மனைவி பிரிக்கிறாங்க. பிரிச்சவங்க அதுல அந்த பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த பேப்பர் கவர், அதை பிரிக்கிறாங்க. பிரிச்சா அதுல கிழிஞ்ச பேப்பர் கவர்ல ஒரு ஆறு வரி எழுதப்பட்டிருக்கிறது. அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும், மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும் அப்படின்ற ஒரு ஒரு ஆறு வரி அதுல எழுதி. அந்த அம்மா அந்த நேரத்துல சொல்றாங்க, ஒருவேளை அந்த கடைசியா போய் ஒரு கோயில்ல சாமி கும்பிட்டாங்கல்ல, நான் இப்படிதான் எடுத்துக்கிறேன், அதை நான் எழுதின வரி கிடையாது, கடவுள் அவங்களுக்கு காட்டிய வழி, அது வரி இல்லை வழி. இறைவன் சொல்றான், இன்னைக்கு உன் வாழ்க்கை முடியலடா, இன்னைக்குதான் உன் வாழ்க்கை தொடங்க போகுது, நீ போ. ஏன்னா முடிவு எப்போதுமே நாம் எடுப்பதில்லை, முயற்சியை தான் நாம் எடுக்கிறோம். முடிவை இறைவன் மட்டும்தான் எடுக்க முடியும். முடிவு நம்ம கையில எதுலையுமே கிடையாது. அப்ப இறைவன் முடிவு பண்றான், உன்னுடைய வாழ்க்கை முடிய போகிற நாள் அல்ல இது, உன் வாழ்க்கை தொடங்க போற நாள்டா இது, மகனை போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இறைவன் அங்க வழியே போய்க்கிறார். வந்து மருந்து போட்டதை பிரிச்சா இந்த வரி இருக்கு. அந்த அம்மாவுக்கு ஒரு மின்னல் அடிக்குது மனைவிக்கு. எப்பவுமே பெண்கள் வார்த்தை இருக்குல்ல, எந்த வீட்டுல ஒரு ஆண் மகன் வெற்றி பெற முடியும்னா மனைவி பேச்சை எவன் கேட்கறானோ அவன் ஜெயிப்பான் சார்.
இங்க எவ்வளவு பேர் கேட்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு இன்னையிலிருந்து கேட்க ஆரம்பிச்சிருங்க. அது ஃபர்ஸ்ட் மந்திரம். இந்த தலகான மந்திரம், தலகாணி மந்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதாங்க தலகாணி மந்திரம். தலகான மந்திரம் கிடையாது, அது தலைவனுக்கான மந்திரம் மாறி தலகான மந்திரம் ஆயிருச்சு. பெண்கள் போடுற தலைவாணி மந்திரம் இல்லைங்க, என் தலைவனுக்கான மந்திரம். நீ தாண்டா என்னை கல்யாணம் பண்ணவன், எனக்கான தலைவன், என்னை ஆள்பவன், இந்த வீட்டை ஆள்பவன், இந்த குடும்பத்தை வழிநடத்துபவன், என் குழந்தைகளை காப்பாற்றுபவன். ஆகதால நீ தாண்டா என் தலைவன், உனக்கான மந்திரம் தன்னம்பிக்கைடா, நான் கூட இருக்கேன்டான்னு அந்த மனைவி சொல்லுகிற அந்த மந்திரத்துக்கு பேர் தான் மருவி தலைவாணி மந்திரமா மாறி போச்சு. மற்றபடி தலைவாணி மந்திரம் தலைவனின் மந்திரம் அது. அப்படி ஒரு வீட்டில் ஒரு பெண் என்பவள் அந்த மனைவி அல்லது தாய், நீ யாரும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அம்மா, கல்யாண மனைவி, திருமணமானவர்களுக்கு மனைவி, மனைவி பேச்சை கேட்கிறவன் சார் நான் அப்படின்னு சொல்லி தில்ல சொல்லிட்டு திரியுங்க சார், ஒன்றும் தப்பே கிடையாது சார், பெரிய கௌரவ குறைச்சலே கிடையாது சார். நம்ம எவன் பேச்சே கேட்கறோம், நம்ம எவன் பேச்சே கேட்டிருக்கிறோம் சார், நம்ம சம்பந்தம் இல்லாத வாழ்க்கையில் நம்ம சம்பந்தம் இல்லாத பேச்செல்லாம் கேட்டிருக்கோம். அதனால நம்ம மனைவியின் பேச்சை கேட்கறத தவிர ஒரு பெரிய குடும்ப அந்த மாதிரி மனைவி அமரை அமைறது, அதான் கண்ணா சொன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த மாதிரி உன்னை வழி நடத்துகிற ஒரு பெண் உன் வீட்டில் இருந்தால் அது உன்னுடைய வெற்றியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தி. ஸோ அப்படி அந்த பெண்மணி அந்த கணவன்கிட்ட சொல்றாங்க, ஏங்க இறுதியா ஒரே ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாமா, இந்த அவமானத்துக்கும் அலட்சியத்துக்கும் நம்ம ஏங்க பயப்படணும், நாளை காலை வரைக்கும் கொஞ்சம் யோசிச்சுட்டு இந்த முடிவு எடுக்கலாமே. எப்பவுமே தற்கொலை போன்ற தவறான முடிவுகளில் ஒரு கணத்துல மாத்திட்டா மாறிடுவாங்க. அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் அவங்க அந்த முடிவு எடுக்கிறது. அதுல யாராவது தெய்வாதீனமா போய் அவங்கள்ட்ட இந்த மாதிரி ஒண்ணு சொல்லி அந்த நேரத்தை மாத்திட்டாங்கன்னா அவங்க முடிவு மாறிடும். இதை நான் பார்த்த அனுபவம். ஸோ இப்படி அந்த மனைவி சொன்ன உடனே அந்த கணவன் வந்து டக்குன்னு மனசு மாதிரி என்ன சொல்ற, இல்லை இங்க அந்த அந்த வரிகளை பாருங்க, கடவுள் நமக்கு கொடுத்த வரி மாதிரியே இருக்கு. மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். வா பார்த்துருவோம், நம்ம ஊருக்கு போறோம், யார் என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம், ஃபேஸ் பண்ணுவோம். பிரச்சனையை சந்திக்க துணிபவனை பார்த்து பிரச்சனை பயப்படும். அதற்கான துணிவு தான் நமக்கு தேவை. நான் தான் கவிதை எழுதுறேன், வேர்வை வாசம் ஜெயிப்பவனுக்கான ஜவ்வாது. வேர்வை வாசங்கிறது அது கெட்ட வாசம் இல்லைங்க, உழைச்சி கொற்றம்ல அந்த வேர்வை வாசங்கிறது ஜெயிப்பவனுக்கான ஜவ்வாது. அது வருந்தி பாரம் சுமக்காதவனுக்கு ஒவ்வாது.
அந்த வேர்வை வாசம் நம்முடைய ஒவ்வொரு வீட்டு பணத்திலையும் இருக்கும். ஸோ அதை அடையணும்னா அந்த நம்பிக்கையான முயற்சி நமக்கு தேவை. அந்த மனைவி சொல்றாங்க, இன்னொரு தடவை முயற்சி பண்ணலான்னு. ஊருக்கு திரும்பி வராரு. அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் சந்திக்கிறாரு, ஒவ்வொருத்தரையா ஃபேஸ் பண்றாரு, சமாளிக்க முடியுங்கன்னு நம்புறாரு. இறைவன் துணை இருக்கான், முயற்சி செய்யறாரு. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அவருடைய தொழிலிருந்து வேற ஒரு இடத்துக்கு போறாரு. இன்னைக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு அவர் என்ன பார்க்கும்போது அவருடைய நிலைமையில பெரிய கோடீஸ்வரன், அவருடைய உணவு ரெஸ்டாரண்ட் நிறைய தமிழ்நாடு முழுக்க பரவி கிடக்கிற நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்கிற ஒரு முதலாளியாக அவர் இன்னைக்கு மாறி ஒரு ஜாம்பவானாக இன்னைக்கு வந்து அவர் வாழ்றாரு. அதற்கு அவர் காரணமாக கொண்டது வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானம் அளவு யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம், லட்சம் கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை உறுதியோடு போராடு, மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும், தோல்வி இன்றி வரலாறா துக்கம் என்ன என் தோழா, ஒரு கனவு கண்டான் அதை தினம் முயன்றான் ஒரு நாளில் நிஜமாகும், ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. இந்த பாடலை நீங்க நிறைய இடங்கள்ல கேட்டிருப்பீங்க. ஆனால் எழுதியவன் பாடுவதை நீங்கள் முதல் முறையாக இப்போதான் கேட்டிருக்க முடியும் நான் நம்புறேன். உண்மையா எனக்கு ரொம்ப சிலிர்ப்பா கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீர் வந்துச்சு அந்த அந்த நபர் சொல்லும் போது. ஏன்னா நம்ம எத்தனையோ பாட்டு எழுதுறோம், சில பாடல் இடம் தெரியாம போயிருது, சில பாடல் பெரிய அளவில் போற்றப்படுது, சில பாடல் ஆட்டம் பாட்டமா மாறிடுது. ஆனால் சில பாட்டு ஒரு வாழ்க்கையை மாற்றி இருக்கேடா, இதுக்கு இறைவன் எவ்வளோ நம்ம வந்து நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம்ம கொடுத்துருக்கானே இறைவன் அப்படின்னு நான் எப்பவுமே இறைவனுக்கு தான் நன்றி சொல்லிட்டே இருப்பேன். ஸோ அப்படி அந்த நேரத்தில் அவரை சந்தித்த தருணத்தை இப்படிப்பட்ட தன்னம்பிக்கையாளர்கள் நிரம்பிய இடத்தில் பகிர்ந்து கொள்வது முதல் முறை என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்றேன். இது யாருக்குமே சொன்னதில்லை நான். ஸோ எனக்காக நீங்க இது யூடியூப்ல இதை கட் பண்ணி போடாதீங்க. ஏன்னா ரொம்ப பர்சனலாக பேசுனேன் இதை. இதை நான் வந்து மேடைக்காகவே பேசுறேன். இது ரொம்ப பர்சனலி இந்த ஆடியன்ஸ், இந்த மக்கள் ஜெயிப்பதற்கு காத்திருக்கிற, ஜெயித்து கொண்டிருக்கிற, வெற்றியை தேடி கொண்டிருக்கிற, எனக்கு வெற்றி ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. அதனாலதான் இந்த அரங்கத்துக்கு நான் வந்தேன். இந்த ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்குல்ல, அந்த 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 யாரோ எனக்குள் பற்ற வைத்த அந்த வேள்வி அதை அடங்கவே இல்லை. அது அது இன்னும் அடங்கவும் கூடாதுன்னு நான் அதை ரொம்ப முயற்சி பண்றேன். அது அது எரிஞ்சிட்டே இருக்கணும்.
நம்ம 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 இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் அந்த தேடல்ல அது ஓய்ஞ்சிடவே கூடாது. ஒரு வெற்றி முடிஞ்சு அடுத்த வெற்றி, அடுத்த வெற்றி முடிஞ்சு அதுக்கு அடுத்த வெற்றி, அந்த வெற்றியை நோக்கி இலக்கும் தேடலும் நெருப்பும் அக்னியும் ஒருத்தனுக்குள்ள இருந்த அந்த கனன்ற இருந்த அந்த அக்னி இருக்குல்ல, அது கொஞ்சம் கூட குறைஞ்சிடக்கூடாது அந்த அளவுக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகம் இருக்குல்ல, நான் என்னுடைய துறையில் நான் கற்றுக்கொண்ட விஷயம் என்னன்னா, இங்க வெற்றி எல்லாருக்கும் முடியுது. நீங்க வாழ்ற சமூகத்திலையும் சரி, நான் வாழ்ற திரைத்துறையிலும் சரி, எல்லாருக்குமே வெற்றி அடையணும்னு எல்லாரும் விரும்புறான். ஆனா வெற்றி அடைந்தவனை எவனும் விரும்புவதில்லை. உங்களுக்கு புரியும், வெற்றி எல்லாரும் விரும்புறான்.
ஹலோ.
ஆனா இவன் வெற்றி அடைஞ்சிருவானோன்னு பயப்படுவான்.
என்னப்பா?
சொந்த பந்தம், சுத்தி இருக்கிறவன் அத்தனை பேருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்கும், இவன் ஜெயிச்சிருவானோ, இவன் ஜெயிச்சிட்டா பெரிய ஆள் ஆயிடுவானே, இவன் ஜெயிச்சிட்டா பேர் வாங்கிடுவானே, இவன் நம்மளோட வசந்துருவானே அப்படிங்கிற எண்ணம் நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் இருக்கும்.
சொல்றேன்ப்பா. சொல்றேன்.
ஆனா நமக்கு முன்னா நடிப்பான், நீ ஜெயிச்சுடா மாப்பிள்ள, நீ எப்படியோ செமையா சக்சஸ் பண்ற நான் கண்ணால பார்க்கணும்.
ஏய் ஆமாப்பா, சென்னையில இருக்கேன்ப்பா.
அப்ப வயிறு எரியும் அவனுக்கு, ஐயோ இவன் நல்லா இருந்துருவான் போல் இருக்கே. அவன் நல்லா இருந்துருவான்னு பிரச்சனை இல்லை, அவனுக்கு அவனை விட நல்லா இருந்துருவானாங்கிறதான் பிரச்சனை.
வைசாகன் பார்க்கலாம். சொல்லுப்பா.
அவன் ஐநூறு ரூபா கடன் வச்சிருந்தாருன்னா நமக்கு வந்து அறுநூறு ரூபா இருக்குன்னா சொல்லணும். இல்லப்பா எனக்கும் கடன், நீங்க யாரையாவது கேளுங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பாஸ். இப்படி சொல்றவன் எத்தனை பேருங்க?
சொல்லுப்பா.
சுமாரா இருக்கேன் பாஸ், ஏதோ போயிட்டு இருக்கு, அப்படியே ஓடிட்டு இருக்கு வாழ்க்கை ஒரு ஓரமா.
காலையில இருக்காரு, பேசிட்டு இருக்காருல.
ஏன்னா இப்படி சொன்னாதான் அவன் சந்தோஷமா இருக்கான். நீ நல்லா இருக்கேன்னு சொன்னீங்கன்னா அவன் வருத்தமாயிடுறான், இவன் நல்லா இருக்கான் போல் இருக்க, ஐயோ நல்லா இருக்கு, நம்ம கிட்டே நல்லா இருக்கேன்னு சொன்னான்னா அவன் எவ்வளவு நல்லா இருப்பான்.
நைட்டு தான்.
விடிய விடிய ரூம் போட்டு யோசிக்கிறான், இவன் நல்லா இருக்க கூடாது, இவன் முயற்சி எப்படியா தோத்துடணுமே.
காலையில பேசிருக்காரு.
சோ அப்படி ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் ஒரு வெற்றியை ஒருவனுக்கு வழங்குவது எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பாராட்டு என்பது ஒரு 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 மனிதனுக்கு வெற்றியை வழங்குதா, இல்ல வாழ்க்கையை அவன் சந்திச்ச தோல்வி அப்படிங்கிறது அவனுக்கு சில சறுக்கல்கள், இது வந்து ஒரு மனிதனை வெற்றியை நோக்கி நகர்த்துதா, எது வந்து ஒரு மனுஷனை வெற்றியை நோக்கி நகர்த்துது அப்படின்னு பார்த்தா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை வெற்றியை நோக்கி நகர்த்துகிற நெருப்பு இருக்குல்ல, அது கண்டிப்பா உங்க எல்லாருக்குள்ளயுமே இருக்கும்.
ஆஹா. எங்குள்ள பக்கத்து வீட்டு கணேஷ். ஓஹோ. ஆ. பார்த்து பேசுறேன்.
அந்த நெருப்பு மட்டும் தயவு செஞ்சு தொலைச்சிடாதீங்க.
ம்.
நம்ம முயற்சியில, நம்ம வாழ்க்கையில நமக்கு நடந்த அவமானம், நமக்கு கிடைச்ச அலட்சியம், இந்த ரெண்டு நெருப்பு மட்டும் யாருமே மிஸ் பண்றாதீங்க.
வாங்கிக்க வேண்டியது இதெல்லாம் வாங்கிக்க விட்டுறலாம்.
இந்த ரெண்டு தான் உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ரெண்டு மிகப்பெரிய சக்தி, உங்க கூடவே இருக்கிற சக்தி.
ஆ.
நம்மளை அவமானப்படுத்தினவனையும் மறந்துடாதீங்க, அவமானத்தையும் மறந்துடாதீங்க. நம்ம வெற்றிங்கிறது நம்மளை யார் அவமானப்படுத்துறானோ அவனுக்கு முன்னால வாழ்ந்து காட்டுறதுதான் வெற்றி.
ம். சரியான
ஆனா என்னுடைய தன்னம்பிக்கை உரையில ஒரு கழுகு பற்றி ஒரு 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 பாடம் ஒன்று சொல்லியிருப்பேன். அது யூடியூப்ல நிறைய ஃபேமஸா ரீல்ஸா கூட போச்சு. அது நிறைய பேர் அதை கட் பண்ணி ஷேர் பண்ணாங்க. இந்த கழுகுங்கிற பறவை இருக்குல்ல, அதுல என்ன ஒரு விசித்திரமான அந்த பறவை அப்படின்னா, கழுகு பெரிய வலிமையான பற பறவை நண்பர்களே. ஆனா அந்த கழுகு காக்காய்க்கு பயப்படும், காகத்துக்கு கழுகு பயப்படும். நாலு காக்கா சேர்ந்து துரைச்சுன்னா கழுகு மேல போயிடும். அது காரணம் என்ன தெரியுமா? நம்ம நினைச்சுக்கிறோம் காக்காக்கு அது பயப்படுது அப்படின்னு. கண்டவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல அவசியம் இல்லை, என் உயரம் வேறன்றதான் அதோடைய அடையாளம். என் லெவல் வேறடா, காக்காக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்க இங்க வா பார்ப்போம், மேலே போயிட்டான் கழுகு. காக்கா அங்கேயே தான் இருக்கும். இவன் மேலே போக முடியாது, ஆனா அவன் மேலே தான் இருப்பான். நான் எப்பவுமே உன்னை மேலே இருந்து தான் பார்த்துட்டு இருப்பேன். ஏன் இங்கே வந்து என்கிட்ட வம்பு பண்ணி பார்க்கலாம், வர முடியாது காக்கா. ஸோ கழுகோட லெவல் வேற, கழுகோட பார்வை. அதனாலதான் கழுகு பார்வை. நிறைய பேர் சொல்றாங்க அது கூர்ந்து பார்த்து அது இறைய எடுக்குங்கிறது. அது இல்லை கழுகு பார்வை, அது அதனுடைய வாழ்க்கையை உயரத்துல பார்க்கிற பார்வையால தான் கழுகு பார்வைன்னு அதுக்கு பேர். அப்படிப்பட்ட ஒரு கழுகு அங்க ஒரு மனிதர் வந்து உணர்ந்து கை தட்டுறாரு. ஒருத்தர் கை தட்டினாருன்னா நமக்கு துணைக்கு கை தட்டணும் நண்பர்களே, அதுதான் நம்முடைய பழக்கம். யாரோ ஒருத்தருக்கு நம்ம பேசுறது போய் சேருது இல்ல, நம்ம பேசுற இன்ஸ்பிரேஷன் யாரோ ஒருத்தருக்கு கிடைக்குது இல்ல, அப்ப அது எல்லாருக்குள்ளேயும் போகும் தானே. உணர்வுகளை வெளிப்படுத்துறது தானே மனுஷனுடைய தன்மையை. அதையே நம்ம கையை அடக்கி வச்சுக்கிறோம். நம்ம என்ன வீட்டுல உட்காந்து டிவியை பாக்குறோம். டிவி பார்க்கும்போது தான் யார் என்ன பேசுறாலும் கை தட்ட முடியாது. ஏன்னா கை தட்டினா அவனுக்கு கேட்காது. நம்ம இங்க லைவா விஷுவலா தானே நிக்கிறோம். ஸோ கை தட்டினா எனக்கு கேட்குமே, அட்லீஸ்ட் எனக்காவது ஒரு உற்சாகம் இருக்கும்ல. ஏன்னா அப்பப்ப கவிஞனாவும் மாறணும். என்னுடைய கவிதை பாட்டன் மு மேத்தா எழுதினாரு, மரங்கள் எல்லாம் கைதட்டுகிறது. அப்படி பாக்குறாரு, ஒரு பூங்காவுக்குள்ள போய் பார்க்ல போய் பாக்குறாரு கவிஞன். இந்த கவிஞனுக்கு மட்டும்தான் பெரிய குசும்புகள் இருக்கும். போய் பாக்குறாரு, மரங்கள் எல்லாம் கைதட்டுகிறது. மரம்னா அசையுது இல்ல, அதை பார்த்து அவருக்கு அப்படி தெரியுது. ஏன்னா அவருக்கு கை தட்டாம இருந்திருப்பான் போல நிறைய பேர். ஆனால் அவர் சொல்றாரு, தனியா உட்கார்ந்து இருக்காரு, மரங்கள் எல்லாம் கை தட்டுகிறது, பூமி கடியில் வேர்கள் புல்லாங்குழல் வாசிக்கிறதோ என்னமோ அப்படின்னா. மரத்தோட வேரு பூமி கடியில புல்லாங்குழல் வாசிக்கிறான், அதனால மரம் எல்லாம் கை தட்டுச்சான். அப்படி ஒரு பார்வை கைதட்டலை பற்றி. என் நண்பன் என்னோட கூடவே சென்னையில வாழ்ந்து மறைந்து போனான். ஒரு ஒரு நல்ல நண்பன். அந்த நண்பன் சொன்னான் ஒரு கைத்தட்டல் பத்தி ஒரு கவிதை, இன்னை வரைக்கும் நெத்தியில் அடிச்ச மாதிரி இருக்கு. அற்புதமான கவிதை அது. சாகும் போது கூட ஒரு கொசு, கொசு இருக்கு இல்லையா, நம்ம கடிக்குது, சாகும் போது கூட ஒரு கொசு கைத்தட்டல் வாங்குகிறது.
அவன் சொன்னான் கைத்தட்டலை பத்தி, சாகும் போது கூட ஒரு கொசு கைத்தட்டல் வாங்குகிறது, இருக்கும் போது மனிதா நீ என்று கேட்டான். இன்னும் அந்த கேள்வி எனக்குள் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக. ஸோ அப்படி கைத்தட்டல் அப்படிங்கிறது இருக்கு. இதுக்காக தான் நண்பர்களை காத்திருக்கிறேன். என்னை மாதிரி நான் மேடையில கைத்தட்டல் காத்திருக்கிறேன். நீங்க எல்லாம் உங்க ஒரு அங்கீகாரம் என்பது ஒரு கைத்தட்டல் தானே, ஒரு காதலியின் கண் அசைவு என்பது ஒரு கைத்தட்டல் தானே, ஒரு மனைவியின் புன்னகை என்பது ஒரு கைத்தட்டல் தானே, ஒரு குழந்தையின் தவழல் என்பது ஒரு கைத்தட்டல் தானே, இறைவன் கிட்டிருந்து விழுகிற ஒரு பூ என்பது ஒரு கைத்தட்டல் தானே. கைத்தட்டல் இல்லாத இடம் ஏது, குடும்பம் ஏது, விரும்பாத மனசு ஏது? எல்லாத்தையும் உற்சாகப்படுத்துற அந்த அன்பு தானே கைதட்டல். கைதட்டல்ங்கிறது ஒரு பெரிய உணர்வு நண்பர்களே. அதனால நீங்க விசில் அடிக்கிறது அதுக்கு மேல ஒரு உணர்வு, அதை விட பட்டை கிளப்புற உணர்வு வந்து எனக்கு விசில் அடிக்கிறது. ஏன்னா உலகத்திலேயே உலகத்திலேயே கிரிக்கெட் மேட்ச் ஆகட்டும், ஃபுட்பால் ஆகட்டும், செஸ் ஆகட்டும், இப்படிப்பட்ட அரங்கம், சினிமா தேட்டரு, சினிமா தேட்டர்ல பர்டிகுலரா வேர்ல்டு லெவல்ல விசில் வாங்கிட்டு போய் விசில் அடிச்சவன் தான் இருக்கிறான். வாயிலே விசில் வைக்கிறவன் தமிழ் மட்டும்தான். எப்படி பாருங்க எப்படி இருக்கு அரங்கமே, அப்படியே அதிர்ந்து பாருங்க. நீங்க எங்கேயாவது ஹாலிவுட்ல ஒரு இங்கிலீஷ்காரன் விசில் அடிச்சு பாத்தீங்களா? அவங்களுக்கு விசில் அடிக்கவே தெரியாது. நீ உலக கோப்பை நடந்தாலும் விசில் வாங்கிட்டு போய் பீ பீன்னு ஊதிட்டு இருப்பான். நம்ம நீங்க அடிப்பான், அங்க ஃபுட்பால் பந்து பறந்துடும். அப்படி வந்து உற்சாகத்தினுடைய அடையாளமா நம்ம இந்த இடத்துல குவிஞ்சிருக்கோம். ஸோ இந்த நேரத்துல அந்த கழுகு பற்றிய ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புறேன். அப்படிப்பட்ட அந்த உயரத்தில் இருக்கக்கூடிய கழுகு ஒரு கட்டத்துல ஒரு முப்பது வயசு, கழுகோட ஆயுசு முப்பது வயசு தான். மேலேயே இருந்தாலும் முப்பது வயசுக்கு அப்புறம் அது மெல்ல மெல்ல சோர்வடைஞ்சு இறந்து போயிடும். கழுகோட ஆண்டு முடிஞ்சிடும். ஸோ அப்படி முடியும் போது சில கழுகு மட்டும் அதுல மாறுபடும். எப்படி மாறுபடும் அப்படின்னா, நம்ம வந்து ஏன் கழுகு இறந்து போகுதுன்னா, கழுகு வயசாக வயசாக அதனுடைய மேல பறந்துட்டு இருந்த ரெக்கைகள் இருக்குல்ல, அது ரொம்ப முற்றி போய்விடும், பருத்து விடும், ரொம்ப பலமாயிடும். ஸோ காற்றுல அதால பறக்க முடியாது ரொம்ப உயரத்துல. கீழே பறந்தா இந்த காக்கா புறா எல்லாம் கொத்தி கொத்தி இம்சை பண்ணுவானுங்க. அதனால என்ன பண்ணுவானுங்க இந்த கழுகுன்னா, அதனுடைய அலகு இருக்குல்ல, அது ரொம்ப பெரிதா நீண்டு வளர்ந்து உணவை கொத்தி சாப்பிட முடியாதபடி அதை மூக்கை போய் மூடிக்கும். நீங்க கழுகு பார்த்தீங்கன்னா தெரியும், கழுகு மூக்குன்னு சொல்றோம்ல, மூக்கு போய் வாயை மூடிக்கும். ஸோ அதால கொத்தி உணவை எடுக்க முடியாது. அப்படி அதுவே அதை பிளாக் பண்ணிடும். அதனால மனசுடைஞ்ச கழுகு நிறைய பேர் கூழாங்கல்ல சாப்பிட்டு குதிச்சிருங்க. இப்படி பல கழுகு இருக்கு. மனுஷங்கிட்ட இருந்து அதுவும் கத்துக்கிச்சு சூசைட் பண்றது. சில கழுகு மட்டும் அதுல மாறுபடும். என்ன பண்ணும் அப்படின்னா, யாருமே வராத சில மலைப்பாங்கான இடத்திற்கு போய் அந்த கழுகு தங்களை மறைத்துக் கொள்ளும். ஒரு பாறை இடுக்குல போய் அதை மறைஞ்சு வாழும். அப்படி வாழும்போது கொஞ்சம் கொஞ்சமா பசியின் காரணமா அதோடைய உடல் மெல்ல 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 சிரித்து கொண்டே வரும்.
அந்த அந்த கூர்ந்த அழகு இருக்குல்ல மூக்கு, அதன் மூலமாக தனக்கு இடைஞ்சலாக பருத்து வளர்ந்த அந்த இறக்கைகளை ஒவ்வொன்றா பிக்கும். ஒன்னொன்னா பிச்சு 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 தினசரி பிச்சு போட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அது உடம்புல ரெக்கைகளே இருக்காது, ரத்த சுவடுகளா இருக்கும். ரொம்ப காயங்களா மாறிடும். அந்த உடம்பு முழுக்க காயங்கள் இருக்கும். அதற்கு பிறகு அதற்கு இருந்த அந்த பலமான மூக்கை பாறையில மோதி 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 உடைச்சிடும். இப்ப மூக்கு மூலியாகி போயிடும். இப்ப கழுகுடைய உருவமே குன்றி அசிங்கமாயி அவமானமாய் கேவலமாய் அந்த கழுகு அப்படியே ஒரு குன்றி போன நிலையில ஒரு பாறை இடுக்குல பசியோட காத்திருக்கும். எங்காவது மழை நீர் பொழிந்தால் அந்த மழை நீரை மட்டும்தான் பருகும் கழுகு, பருகி கொண்டு காத்திருக்கும். மெல்ல மெல்ல காலம் கடந்து காலம் கடக்க இந்த மேலே ஏற்படுத்திய காயமெல்லாம் ஆறி மெல்ல மெல்ல புதிய ரெக்கைகள் புதிய சிறகுகள் அதுக்குள்ள முளைக்க ஆரம்பிக்கும். மெல்ல முளைத்த பிறகு அதனுடைய மூக்கு நுனியும் புதிதாக தோன்ற ஆரம்பிக்கும். இப்ப அந்த மூக்கு நுனி முன்பு இருந்ததை விட கூர்மையாக வலிமையான மூக்கு நுனியாக அது மாறும். முளைத்த இறகு முன்பு இருந்ததை விட வலிமையாக அடர்த்தியாக அழகாக மாறும். இப்போது முதல் முறையாக அந்த கழுகு வெளியே அந்த மலை உச்சியில் நின்று தன்னுடைய இறக்கைகளை விரித்து பறக்க ஆரம்பிக்கும். சுற்றி இருக்கிற அத்தனை பறவை கூட்டம் அதை பார்த்து பயந்து வழிவிடும். அப்படி தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு வெளியே வந்து பறக்க ஆரம்பிக்குது இல்லையா, அதற்கு பெயர் கழுகு கிடையாது, அதற்கு பெயர் ராஜாளி. அதுக்கு பேர் தான் ராஜாளி. அந்த கழுகு எப்படி தன்னையே வருத்தி கொண்டு தன்னையே திருத்தி கொண்டு இரண்டும் செய்கிறது. தன்னை வருத்தி கொண்டு தன்னுடைய தவறை திருத்தி கொண்டு புதியதாக ஒரு அவதாரம் எடுத்து பறக்குதில்ல. எப்படி அந்த கழுகு ராஜாளியாக மாறியதோ அப்படி ஒரு ஒரு மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்த அத்தனை பேரும், டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி அதை அடிக்கணும்னு முடிவு பண்ண அத்தனை பேரும் தன்னை வருத்தி கொண்டு தன்னை திருத்தி கொண்டு அவன் சிறகடிக்க ஆரம்பிச்சான்னா அவன் வெற்றிய எவனாலையும் தடுக்க முடியாது. இதை நான் சொல்லல நண்பர்களே, வள்ளுவன் சொல்லிட்டான். தெய்வத்தால் ஆகாதெனினும் டேய் கடவுளாலேயே முடியாடிட்டா மெய் வருத்த கூலி தரும். நீ உன்னுடைய வருத்தின அதுக்கு கூலியை கொடுத்தேதாண்டா ஆமா இறைவன். வள்ளுவன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நமக்காக நம்ம முப்பாட்டம் எழுதிட்டு போனது அது மாறவே மாறாது. அதுதான் வாழ்க்கையினுடைய சாராம்சமான தத்துவம் நண்பர்களே. அதனால நம்மை வருத்துபவர்களையோ நம்மை திருத்துகிற சம்பவங்களையோ அவமானங்களையோ அல்லது அலட்சிய பார்வைகளையோ தயவு செய்து தளர்வாக மனசோர்வாக, நான் முன்னே சொன்ன மாதிரி நம்முடைய வெற்றியை நம்மளை தவிர நண்பர்களே, நம்ம குடும்பத்தாரை தவிர யாருமே இங்கே விரும்புறது கிடையாது. சுற்றம் பற்றம் சொந்தக்காரன் உறவினர் எல்லாருமே வெறும் அலங்காரம், வெறும் ஜோடனை, வெறும் பேச்சு.
நம்ம சுற்றி யாருமே உண்மையா நம்ம ஜெயிக்கணும்னு நினை வாழ்க்கையில மிகப்பெரிய பணக்காரன் யாரு சொல்லுங்க? உலகத்துல மிகப்பெரிய பணக்காரன் அம்பானி, அதற்கு மேல பில்கேட்ஸ், அதற்கு மேல ராக்பெல்லர், இப்படி எல்லாம் எத்தனை பேர். இன்னைக்கு எலான் மஸ்க், இன்னைக்கு ராக்கெட்டுக்கு மார்ஸுக்கு ராக்கெட்டை விட்டவர், இப்படி வரிசையை அடிக்கொண்டே போகலாம். என்னுடைய பார்வையில தேவைக்கு மீறி இருக்கிற பணம் வெறும் காகிதம். பணம் எனக்கும் வேணும், எல்லாருக்கும் வேணும். தேவைக்கு மேல பணம் வச்சிருக்கிறது வெறும் பேப்பர் வச்சிருக்க மாதிரி, உனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. நிறைய பேர் நினைக்கிறோம் பணம் சேர்த்து வைக்கிறதா வாரிசுகளுக்கு நாம வித்து வைக்க போற சொத்துன்னு. அது வியாதி. எவ்வளவு சொத்து சேர்த்து வைக்கிறியோ அவ்வளவு வியாதியை சேர்த்து வைக்க போறேன்னு அர்த்தம். வாரிசு சேர்த்து வைக்க வேண்டியது சொத்து கிடையாது, கெத்து. உன்னால சாதிக்க முடியுன்ற சேர்த்து வைக்கிறது தான். ஒரு அப்பாவா, ஒரு அம்மாவா, ஒரு தாத்தாவா, பாட்டியா நம்முடைய தலைமுறை நம்ம அப்படி வளர்ந்துட்டோம். எங்க அப்பா எனக்காக கஷ்டப்பட்டாரு, அவங்க அப்பா அவங்க அப்பாக்காக கஷ்டப்பட்டாரு, நம்ம நம்ம குழந்தை கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறதா நம்ம வாழ்க்கையா? அடுத்த தலைமுறைக்காக கஷ்டப்பட்டே இருக்கிறதா வாழ்க்கையா? கிடையாது. வாழ்ந்து காட்டுறதாங்க வாழ்க்கை. எவ்வளோ சில பேர் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு குழந்தைகிட்ட நான் எவ்வளோ கஷ்டப்பட்டும் வளர்த்தேன் தெரியுமா? இல்லையே, உலகத்துல எல்லா அப்பா அம்மா அப்படி தாண்டா வளர்ப்பாங்க. இது ஒரு பெரிய ஃபார்முலாவே கிடையாது. முதல்ல அந்த பேச்சையை நம்மளாம் நிறுத்தணும். வளர்க்கறதுங்கிறது ஒரு குழந்தை, எந்த பறவையாவது ஒண்ணுமே தெரியாத ஒரு பறவை, அப்பாவி பறவை எங்கிருந்தோ போய் உணவு எடுத்துட்டு வந்து அதோடைய குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுதே, அது பசின்னு சொல்ற மொழி அதுக்கு புரியுமா? அம்மா எனக்கு பசிக்குதுன்னு அந்த அந்த குரு அந்த குஞ்சு கேக்குதா? அது எப்ப பசிக்கும்னு தெரிஞ்சு ஒரு பறவை உணவு எடுத்துட்டு வந்து கொடுக்குதுடா, மனுஷன் நம்ம கொடுக்க கூடாதா? இது ஒரு பெரிய கஷ்டமா? உணவூட்டி உறவூட்டி உயிரூட்டி வளர்ப்பது என்பது ஒரு பெரிய கஷ்டமா? இது பெரிய கஷ்டம் கிடையாது. அப்ப குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணும்? நீ எதுவாக இருந்தாலும் தனித்துவமாக ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையை இந்த அடுத்த தலைமுறைக்கு நீ கொடுக்கணும். நான் இவ்வளவு அப்பா சொத்து சேர்த்து வச்சிருக்கிறேன், இவ்வளவு அம்மா சொத்து சேர்த்து வச்சிருக்கேன்னு சொன்னா அந்த லக்ஸரி ஆயிடும். கண்டிப்பா நீ எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சாலும் ரெண்டாவது தலைமுறை அதை அழிச்சிடும். இது சரித்திரம் நண்பர்களே, ரெண்டாவது தலைமுறை அதை அழிச்சிடும். ஏன்னா அதுக்கு தெரியாது உன்னுடைய வருத்தம். என் தாத்தன் சேர்த்து வச்சுட்டு போனாம்பா, வா இது போய் குதிரையில கட்டுவோம், இதை இதுல சூதாட்டத்துல விடுவோம், இதை கேபரே பார்ப்போம். அந்த பணத்தின் வலிமை வறுமை அதுக்கு தெரியாது. அது வலிக்க சேர்க்கிற அளவுக்கான இதயத்தை அதுக்கு கொடுக்கறது தான் அடுத்த தலைமுறை கொடுக்கறது தான் இன்றைய தலைமுறை நாம் அதுக்கு விட்டுட்டு போற பெரிய ஒரு பங்களிப்பா இருக்க முடியும். அதனால இன்றைய இருப்பவர்கள் உங்க குடும்பத்தை நல்லா, குடும்பம் தான் நண்பர்களே. இங்கே ஒரு எல்லாரும் ஒரு குடும்பமா இருக்கீங்க. உலகத்திலேயே குடும்பத்தை அதிகமாக நேசிப்பவனை இறைவன் நேசிக்கிறான். நான் கண்டுபிடிச்ச ஃபார்முலா இதுதான். கடவுள் யாருக்குங்க வரம் கொடுக்குறான்? எவன் தன்னுடைய குடும்பத்தை உயிராக நேசிக்கிறானோ, என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய கணவன், என்னுடைய குழந்தைகள் என்று எந்த மனைவி எந்த கணவன் வந்து உயிரா நேசிச்சு அவங்களுக்காகவே வாழ்றானோ அவங்கள கடவுள் நேசிக்கிறான். என்னுடைய சம்பாத்தியத்துல ஒரு பகுதியை நான் எனக்காக சுயமா செலவு பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி டாஸ்மாக்ல நிக்கிறவனை கடவுள் வெறுக்கிறான்.
டாஸ்மாக்ல கொண்டு போய் கொட்டுறவனை கடவுள் வெறுக்கிறான். தயவு செய்து இந்த அரங்கத்தில் அப்படிப்பட்ட பழக்கம் இருந்தால் இருப்பா சொல்றேன், இருந்தேன்னா இல்லாத அப்படி சொல்லுங்க. உங்களுடைய உழைப்பில் கிடைக்கிற உங்கள் ரத்தத்தை சிந்திய அந்த வேர்வை கலந்த உங்களுடைய பொருளாதாரத்தை உங்கள் குடும்பத்தில் புன்னகைக்காக செலவு செய்யுங்கள். உங்கள் வயிற்றில் வளரப்போகிற அந்த புண்களுக்காக செலவு செய்யாதீர்கள். தயவு செய்து டாஸ்மாக்ங்கிற ஒரு கொடிய அரக்கன் காலில் போய் இந்த சமூகம் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வயசு பையன், பதினெட்டு வயசு பையன், கல்லூரி வாழ்க்கையில இருக்கிற பசங்க டாஸ்மாக் சுத்தி நிற்கும் போது ஒரு படைப்பாளாக என்னுடைய மனம் பத பதைக்குது. ஐயோ யாரா இதெல்லாம் திருத்துறது எப்படா? ஏன்னா எல்லா திரைப்படத்துறையிலையும் பார்த்தா எல்லாரும் தண்ணி அடிச்சு காட்சிகள், அதை பார்த்தா ரசிக்கிறான். எல்லா இடத்துலையும் சரக்கு போடுறது அப்படிங்கிறது சந்தோஷமா இருந்தாலும் சரக்கு போடுறான், சோகமா இருந்தாலும் சரக்கு அடிக்கிறான், வீட்டுல ஏதாவது துக்க காரியம்னாலும் பார்ட்டி வச்சுக்கிறானுங்க, பிறந்த நாள்னாலும் பார்ட்டி வச்சுக்கிறானுங்க, எது நடந்தாலும் பார்ட்டி. அந்த பார்ட்டிங்கிறது என்னன்னா இந்த டாஸ்மாக் கலாச்சாரம் தான். அதுவும் குறிப்பாக நம்ம ஊர்ல பரவன இந்த டாஸ்மாக் கலாச்சாரம் அடியோட வேறறுத்து என்னைக்கு வெளியே தள்ளுறோமோ அப்பதான் இந்த நம்முடைய சமூகத்துக்கே பெரிய விடியல் ஏற்படும். என் அன்புக்குரிய நண்பர்களே, தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வெற்றிகளை நீங்க அலங்கரிக்கணும் அப்படின்னா இந்த பிற போதைகளிலிருந்து விடுபட்டு, நான் முதலே சொன்ன மாதிரி உன்னுடைய இலக்கு எது என்பதை தீர்மானித்து அந்த இலக்கை நோக்கி மாத்திரமே நடப்பான வாழ்க்கையில வெற்றி பெறாம தோற்றதாக சரித்திரமே கிடையாது, சரித்திரமே கிடையாது. சோ தயவு செய்து இங்க அரங்கத்தில் அமர்ந்திருப்ப அனைவர்களுக்கும் உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு டார்கெட் இருக்கும். வாழ்க்கையில எல்லாருக்குமே டார்கெட் இருக்கு. இப்ப நான் இந்த உயரத்துல இருக்கிறேன்னா எனக்கு டார்கெட் இல்லாம கிடையாது. எனக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, இந்த அகத்தியா படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும், எல்லா பக்கமும் இதை பத்தி மக்கள் பேசணும், அடுத்த படம் நான் டைரக்ட் பண்ணணும், அடுத்த பாட்டு பெரிய படங்களை எழுதணும், டார்கெட் இருக்கு. வெற்றிங்கிறது ஒரு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள அடங்கிறார். ஸோ வெற்றி பெற்றவர்கள் அடுத்தடுத்த டார்கெட்டை நோக்கி ஓடிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நம்ம மனித வாழ்க்கையை தான் நம்ம வெற்றிகளை நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு மகுடத்தின் மயிலிறகாக நாம் சொருகிக் கொண்டே வரணும். ஸோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையை வந்து இன்னும் வசந்தமாக, இன்னும் பிரம்மாண்டமாக, இன்னும் பிரமாதமாக நம்முடைய முயற்சி. அதாவது நான் ஒரு புத்தகத்தில் கவிதை எழுதியிருப்பேன், முயற்சியை ஒருவன் பேச்சாக்கினால் அவன் முற்றுப்புள்ளி. நிறைய பேர் இதை நம்ம செய்யறோம். நான் முயற்சி பண்றேன் சார், நான் பண்ணாதான் முயற்சியா சார், நான் எப்போ முயற்சி பண்றேன் ஆனால் அது நடக்க மாட்டேங்குது சார், என்னோட டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு நான் முயற்சி பண்றேன் ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகல. முயற்சியை நம்ம பேசிட்டே தான் இருக்கோம். முயற்சியை ஒருவன் பேச்சாக்கினால் அவன் முற்றுப்புள்ளி, முயற்சியை ஒருவன் மூச்சாக்கினால் அவன் முக்கிய புள்ளி. இந்த